Welcome back to Lost Opportunity to Learn English. இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், இதை பார்த்தோம். I came, I will, I will be, have, எல்லாம் ஹேவ்லாம் பார்த்துருக்கோம். We have come, see here, we have come, she has come. இதெல்லாம் எழுதுறதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சு வச்சுருக்கணும், நம்ம வந்து அடிப்படை என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கிலீஷில் 12 டென்சஸ். 12 டென்சஸ் ரொம்ப முக்கியம். வந்து இதோ பாருங்க, அதுதான் 12 tenses. Present tense, past tense, future tense, இது மூணு தான் வெரி பேசிக்கான விஷயங்கள். இதுக்கப்புறம் நம்ம சென்டென்ஸை நம்ம குழப்பம் இல்லாமல் லேர்ன் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ சென்டென்ஸ், இவ்வளோ டென்சஸில் இவ்வளோ வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. வந்து மொத்தம் 12 டென்சஸ் இருக்குது. வந்து இங்கே பாருங்க, present tense, past tense, future tense, அப்புறம் கண்டினியூவஸ். ப்ரெசன்ட், இங்கே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் போட்டால் போதும். Present continuous, past continuous, future continuous. Next திரும்ப இதை மறந்துடுங்க, ஃபர்ஸ்ட் அங்கேயே போங்க. Present perfect tense, past perfect tense, future perfect tense. Next இந்த கண்டினியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்டினியூஸ் நடுவில் எதாவது கொண்டு வேணும், பர்ஃபெக்டாக இன்சர்ட் பண்ணிடுவோம். Present, present perfect continuous tense, past perfect continuous tense, future perfect continuous tense. இந்த 12 டென்ஸ் மைண்ட் வச்சுக்கலாமா? இந்த 12 டென்சஸை ஒன்ஸ் மைண்டில் வச்சுட்டு, ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, 8, 13, 5, இந்த நான்கே நான்கு விஷயங்கள். இங்க பார்த்தீங்களா, பாக்ஸ் 1 முன்ன ஏற்கனவே சொன்ன அந்த 13, பாக்ஸ் 2 அந்த 8, இங்கே ஒரு 13 இருக்கு, இங்கே ஒரு 8 இருக்கு, இங்கே ஒரு 5 இருக்கு. இது பாக்ஸ் நம்பர் 4. இங்கே ஒரு 4 4 பாக்ஸ் தான் இருக்கு. Box number 1 auxiliary verbs, box number 2 இங்கே 13 இருக்கு ஆக்சிலரி verbs. Box number 2 8 8 subject pronouns இருக்குது, எழுவாய், 8 எழுவாய். அதுக்கடுத்தது பாக்ஸ் நம்பர் 3 அந்த கோ அப்படின்ற verbs. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன், கோ எந்த வேர்ப் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கம் எடுத்து பாருங்க. Come, came, come, coming, comes, very simple. அப்புறம் 12 சென்டென்சஸ், 12 டென்சஸ் பாருங்க. Auxiliary verbs, ப்ரொனவுன்ஸ், அதாவது சப்ஜெக்ட்ஸ், வேர்ப்ஸோட 5 ஃபார்ம்ஸ், 12 டென்சஸ். அவ்வளோதாங்க. இந்த ஒரே ஒரு பாக்ஸ் தான். டோட்டலாக நாலே நாலு பாக்ஸ். இதை மைண்டில் வச்சுக்க நம்மளால முடியாத. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு எப்படி இதை புட்டப் பண்ணுறது, எங்கெங்க இதை எப்படி ஒரு வேர்ப் எடுத்துக்கிட்டு எப்படிலாம் எழுதலாம் அப்படின்னு கற்றுக்கிட்டாவே இங்கிலீஷ் முடிஞ்சது. இங்கிலீஷ் ஓவர், அவ்வளோதான் இங்கிலீஷ். இது வேற ஒன்றும் கிடையாது, இங்கிலீஷ் எதுவுமே இல்லை, அவ்வளோதான். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த ஒரே ஒரு பேஜ் தான் இங்கிலீஷோட பேஸே. இதில் தான் எல்லாமே இங்கிலீஷ் டோட்டலாக இங்கே தான் அடங்கியிருக்குன்னு நான் என்னுடைய கருத்து. சரி, இப்போ இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது, இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன பேர், அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். See you in the next video.